மகாபாரத யுத்தத்தின் 14வது நாளில்தான் இந்த விசித்திரமான மோதல் நடந்தது. யுத்தம் நடைபெற்ற அந்த நாளில் பாண்டவர்கள் தரப்பிலிருந்து மாய வீரன் கடோத்கஜன் களத்தில் இறங்கினான். அவன் வேறு யாருமில்லை, பீமனின் மகன். ஒரு ராட்சசனாக பிறந்த அவனுக்கு அவனது சக்தி பல மடங்கு அதிகமாகும். அவன் உயரம் வானத்தை தொட்டது. அவனது கண்கள் தீயைப் போல எரிந்தன. அவன் கையில் பிடித்திருந்த ஆயுதம் அரக்கர்களின் சக்தியை காட்டியது. துரியோதனனின் அரண்மனை அதிர்ந்தது. அவனது வீரர்கள் பதற்றத்தில் ஓடினார்கள். கிருபாச்சாரியர், அசுவத்தாமா, துரோணர் போன்ற பெரியோரும் கடோத்கஜனின் மாயையால் குழம்பினர். யாராலும் அவனை எதிர்க்க முடியவில்லை. அவனது தாக்குதல்கள் கண்முன் மாயையாய் மாறின. அவன் உருவத்தை பலமுறை மாற்றினான். ஒரு மிருகம் போல, ஒரு மலை போல மாறினான். அப்போதுதான் கர்ணன் அவனை எதிர்க்க வந்தான். துரியோதனன் அச்சத்தில் கர்ணனிடம் கூறினான், இந்த ராட்சசனை ஒருவேளை நீயே கொல்ல முடியுமா? கர்ணன் புன்னகையுடன் ஒத்துக்கொண்டான். கர்ணன் தன் வீரத்தால் ஜொலித்தான். கர்ணனும் கடோத்கஜனும் தீவிரமான போரை நடத்தினர். கடோத்கஜன் பல மாயா யுத்தங்களை நடத்திய போதும் கர்ணன் அவற்றை எதிர்த்து நின்றான். கடைசியில் கர்ணன் தனது வாழ்க்கையில் அர்ஜுனனை கொல்ல ஒரே ஒரு முறை பயன்படுத்தலாம் என்று வைத்திருந்த வாசவி அஸ்திரத்தை கடோத்கஜனின் மீது செலுத்தினான். அந்த அஸ்திரம் மிக பெரும் வெடிவீச்சாக கடோத்கஜனை விண்வெளியில் தூக்கி தரையில் வீழ்த்தியது. கடோத்கஜன் இறக்கும்போது அவன் கவலை இல்லாதவன் போல் சிரித்தான். ஏனெனில் அர்ஜுனனை கொல்ல வைத்திருந்த கர்ணனின் முக்கிய ஆயுதம் வீணாகிவிட்டது.